செர்விக்கல் கேன்சரை பற்றி இப்போ நம்ம கொஞ்சம் பார்க்கலாம். சமீப காலமாக செர்விக்கல் கேன்சர் அதுக்கு வந்து வேக்சினேஷன் போட சொல்கிறாங்க, அது சரியா அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. பொதுவாக செர்விக்கல் கேன்சராக இருக்கட்டும், இல்லை எந்த டிசீஸாக இருக்கட்டும், அதுக்கு வேக்சினேஷன் அப்படின்னு ஏதாவது ஒன்று எடுத்தாங்க அப்படின்னா இருக்குது அப்படின்னு தான் வேக்சினேஷன் வந்து போடப்படுது ஒரு முன்னெச்சரிக்கையாக. அதில் சைடு எஃபெக்ட்ஸ் வந்து கண்டிப்பாக உண்டுன்னு சொல்லி தான் சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சைடு எஃபெக்ட்ஸ் வந்து வரதான் செய்யும். ஸோ அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த செர்விக்கல் கேன்சர் அப்படிங்கிறதுக்கு இந்த ஹெச்பிவி அப்படின்னு சொல்லுவாங்க. இதை ஹெச்பிவினா ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ் அப்படின்னு பேர். இதுக்கு பேர் ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ் அப்படின்னு பேர். இந்த ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ் அப்படிங்கிறது பெண்களுக்கு அதிகமாக வந்து இதை எஃபெக்ட் வந்து பண்ணுது. செர்விக்ஸ் ஏரியா வந்து இந்த கர்ப்பப்பையுடைய அடிப்பகுதியில் இருக்கக்கூடியது. அந்த செர்விக்ஸ் ஏரியாவில் இந்த செர்விக்கல் கேன்சர் வந்து வரும். இது இந்த பாப்பிலோமா வைரஸ் அப்படிங்கிற ஒரு வைரஸ் கிருமினால் உருவாகக்கூடிய ஒரு தொற்று நோய் இது. ஸோ தொற்று நோயாக இருக்கும்போது சில நேரத்தில் இது ரெண்டு வருஷத்தில் தானாகவே அப்படி ஒரு வேளை அந்த வைரஸ் வந்துச்சுன்னா ஒரு சில பேர் உடம்புல வந்து தானாகவே என்ன ஆயிடுது, இது காணாமல் போயிடுது. அவங்களுடைய உணவு பழக்க முறை, வாழ்வியல் முறை இதெல்லாம் பண்ணுறப்போ அவங்களுக்கு வந்து காணாமல் போயிடுது. ஸோ இது எல்லாத்துக்குமே வருது, ஆனால் சில பேர்த்துக்கு காணாமல் போயிடுது. ஒரு சில பேர்த்த வந்து பாதிக்குது. அப்படிங்கும்போது இப்போ சமீபமாக உணவு சம்மந்தமானது, இயற்கை சூழ்நிலை, வாழ்வியல் சூழ்நிலை எல்லாமே மாறி போச்சு. மாறினதுனால என்ன ஆயிடுதுன்னா நிறைய பேர்த்துக்கு இந்த கேன்சர் வந்து வருது. அப்போ இந்த கேன்சர் வராமல் இருக்கணும்னா முத பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த பக்கம் அரசாங்கம் சொல்லக்கூடியதை நீங்கள் தடுப்பூசி போடுறீங்க போடல, அது தனிப்பட்ட மனித விருப்பத்தை பொறுத்து அரசாங்கம் வந்து இது பண்ணுமே ஒழிய யாரையும் ஃபோர்ஸ் பண்ணாது. எப்பயுமே அரசாங்கத்துடைய நல்ல பண்பு என்ன அப்படின்னா, எந்த ஒரு மனிதரையும் அவர்களுடைய விருப்பத்தின் பால் தான் செயல்பட வைப்பாங்க. அதுக்கு மேலே வந்து ஃபோர்ஸ் பண்ணி நீங்கள் இது பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்ல மாட்டாங்க. ஒரு உலக தொற்று வருது அப்படின்னா மட்டும்தான் அவங்களுடைய அழுத்தம் அதிகமாக இருக்கும். ஒரு தனிப்பட்ட விஷயமா இருக்குது அப்படின்னா அங்கே வந்து அழுத்தங்கள் அரசாங்கம் கொடுக்காது முத. ஸோ தடுப்பூசி சொல்கிறாங்க அப்படின்னா அது உங்களுடைய விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் வந்து அதை போய் போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு ப்ரிவென்டிவாக வந்து வராமல் இருப்பதற்கான வேலையை முத செய்யலாம். உங்களுக்கு பாதிப்பு ஏற்படும் போது செர்விக்கல் கேன்சர் வர்றப்போ உயிர் போகிற அளவுக்குலாம் பாதிப்பு வந்துடுது. அதில் இந்த வைரஸோடைய தன்மை வந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி மருக்கள் மாதிரி வரும், சரிங்களா? மருக்கள் மாதிரி ஆசனவாய் பகுதியில் இல்லைன்னா அங்கே கீழே அடி அடி உறுப்பு இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வர்றது தன்மை எப்படிலாம் இருக்கும்னு சொல்லிட்டு பயன்படுத்தி பிக்சர் மூலமாக விளக்கப்பட கொடுத்துருக்கிறது. இதில் ஹெச்பிவி ஒன் அப்படிங்கிறது ஃபுட் வாட்ஸ். அந்த வாட்ஸ்னால் என்னென்னா மரு, ஃபுட் வாட்ஸ், பாதத்தில் வரக்கூடிய foot warts. H P V forty five அப்படிங்கிறது செர்விக்கல் கேன்சர். செர்விக்கல் கேன்சர் அப்படிங்கிறது அந்த கர்ப்பப்பை கீழே வரக்கூடியது.
ஹெச்பிவி எயிட்டீன்கிறது செர்விக்கல் கேன்சர், ஹெச்பிவி சிக்ஸ் அப்படிங்கிறது ஜெனிட்டியல் வாட்ஸ், ஹெச்பிவி லெவன் அப்படிங்கிறது ஜெனிட்டியல் வாட்ஸ், ஹெச்பிவி தேர்ட்டி ஒன்ங்கிறது செர்விக்கல் கேன்சர், ஹெச்பிவி சிக்ஸ்டீன்கிறது செர்விக்கல் கேன்சர், ஹெச்பிவி டூ அப்படிங்கிறது hand warts. So H P V one அப்படின்னு ஒரு வைரஸ் இருக்குது, ஹெச்பிவி டூ அப்படிங்கிற வைரஸ், இது எல்லாமே பாப்பிலோமா வைரஸோடய சம்மந்தப்படுது. ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ் அப்படிங்கிறது அதிகமாக வந்து பெண்களை வந்து பாதிக்கும். பெண்களுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த செர்விக்கல் கேன்சருங்கிறது வர தொடங்கும். சரிங்களா? ஆசனவாய் பகுதியில் சில பேர்த்துக்கு பிரச்சனை வரும். இது அவ்வளோ சீக்கிரம் வந்து பரவாது. செக்ஸுவல் இன்டர் கோர்ஸ் மூலமாக சில பேர்த்துக்கு இது வந்து ஒரு சில பேர்த்துக்கு வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு தான் அந்த பிரச்சனை வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகும். ஆண்களுக்கு ரொம்ப ரேர். பெல்விஸில் எப்பயாவது ஒரு தடவை அந்த தொற்று அவங்களுக்குள்ளேயே அந்த வைரஸ் கிருமி இருந்துச்சு அப்படின்னா தொற்றுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது செக்ஸுவல் இன்டர் கோர்ஸ் மூலமாக. இதில் செக்ஸ் ஒர்க்கர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த பிரச்சனை வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். குழந்தைகளை ஏஜ் அட்டன் பண்ணதுலேருந்து ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் வயசுக்குள்ளே இந்த பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. சிலது ஏஜ் கடந்ததுக்கப்புறம் கூட வரும். இப்போ ஏஜ் அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடி அதுக்காக தான் ஊசி போட்டாச்சுன்னா பிரச்சனை இல்லை அப்படிம்பாங்க. ஆனால் இந்த தடுப்பூசிங்கிறது வந்து அவங்கவுங்க விருப்பத்தை பொறுத்து. நீங்கள் தடுப்பூசிக்கு இணையாக அதை விட ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கிறது பழக்கத்தை பொறுத்தீங்கன்னா உங்களுடைய விருப்பம். ஸோ இந்த மாதிரி ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு இத்தனை வகை இருக்குது. இது ஸ்க்ரீனில் நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, பார்த்து எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து உங்களுக்கு இதை பற்றி Homeopathy மெடிசன்ஸில் வந்து க்யூர் பண்ண முடியும்னு சொல்லி தெலுங்கானாவில் ஒருத்தர் வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. சரிங்களா? டாக்டர் ஸ்ரீவித்யா ஜேஎஸ் அப்படிங்கிறவங்க இதை பற்றின விளக்கம் ஃபுல்லாக கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் வந்து Homeopathy ட்ரீட்டிங் செர்விக்கல் கார்சினோமா அப்படின்னு சொல்லிட்டு போய் அடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அதில் வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து வரும். அதை ஃபுல்லாக வந்து அவங்க விளக்கம் கொடுத்துட்டு எப்படி இது என்ன பண்ணும் அப்படிங்கிறத வந்து சொல்லிட்டுருப்பாங்க. ஸோ இந்த மருந்துகளை வந்து டாக்டருடைய கன்சல்டேஷனை வச்சு நீங்கள் வந்து எடுத்துக்கும் போது உங்களுக்கு நன்மை நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அது அறிகுறிகள் அதில் வந்து பார்த்திங்கன்னா பெர்சிஸ்டன்ட் காஃப் ஆர் ஹார்சனஸ், அதாவது இருமல் தொடர்ந்து வரக்கூடியது, பிரெஸ்ட் சேஞ்சஸ் மார்பகத்தில் சேஞ்ச் வருது, சேஞ்ச் இன் பவுல் ஹேபிட்ஸ், அதுக்கப்புறம் change in the size or appearance of a of a mole, அதுக்கப்புறம் பிளட் இன் யூரின் சிறுநீரகத்தில் ரத்தம் வர்றது, ரேப்பிட் வெயிட் லாஸ் அப்படியே வெயிட்டு கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வர்றது, அன்எக்ஸ்பிளைன்டு வெஜினல் ப்ளீடிங் எப்படி சொல்கிறதுனே தெரியாமல் ப்ளீடிங் வந்து வந்துட்டுருக்கோம், a non healing ulcer in the mouth வாயில் வந்து தேவையில்லாமையே ஒரு அல்சர் புண்ணு வந்து வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
சரிங்களா? இதுக்கு வந்து இவங்களுடைய அலோபதியில் வந்து ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பார்த்தா சர்ஜிக்கல் ப்ரொசீஜரு, ரேடியேஷனல் தெரப்பி கொடுப்பாங்களாமா, ஹீமோதெரப்பி கொடுப்பாங்க, டார்கெட்டட் தெரப்பி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. யார்கிட்ட கன்சல்ட் பண்ணணும்னு சொல்கிறாங்கன்னா கை கைனாலஜிஸ்ட்டு கைனாலஜிஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது குழந்தை பேர் மருத்துவர், அவங்ககிட்ட கன்சல்ட் பண்ணணும். அப்புறம் கைனாலஜிக் ஆன்காலஜிஸ்ட் அவங்ககிட்ட இது பண்ணணும். ரேடியேஷனல் ஆன்காலஜிஸ்ட், மெடிக்கல் ஆன்காலஜிஸ்ட், அப்புறம் ஆன்கோ சர்ஜன், இவங்ககிட்ட வந்து நீங்கள் வந்து கன்சல்ட் பண்ணிக்கிறது பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் நெசசரி ஹெல்த் டெஸ்ட் இமேஜிங், என்னென்ன டெஸ்ட் எடுக்கணும், ஹெச்பிவி டெஸ்டிங் அப்படிங்கிறது தான் ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ் அப்படிங்கிற டெஸ்ட்டு. ஸோ இதை டெஸ்ட் எடுக்கிறத சொல்கிறது. அப்புறம் பாடி பார்ட்ஸில் வந்து எதெல்லாம் வந்து இன்வால்வ் ஆகிருக்கும், செர்விக்ஸு, வெஜினா, யுட்ரஸு, பே பிளாடரு, பேடர், அதுக்கப்புறம் rectum, kidneys, lungs, breast, liver, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வைரஸ் தொற்றுனால வந்து இன்க்ளூ இன்வால்வ்மெண்ட் ஆகி அதுலேயும் சில பாதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. மோஸ்ட்லி இதை அஃபெக்ட் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா உமன்ஸையும், அதுலேயும் fifteen to forty four years இருக்க உமன்ஸை வந்து அதிகமாக அஃபெக்ட் பண்ணுன்னு சொல்கிறாங்க. ஸோ இவங்களுடைய கன்க்ளூஷன் வந்து எப்படி இருக்குது, இது எதில் இருக்குதுன்னா டாட்டா ஒன் எம்ஜி அப்படிங்கிறதுல போய் சைட்டில் பார்த்தீங்கன்னா இருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த வியாதியை பற்றி தடுத்துருக்குறாங்களான்னு கேட்டுக்கிறாங்க. வேக்சின், அதாவது வேக்சின் வேண்டாமான்னு சொல்லி ஜப்பானில் ரெண்டாயிரத்தி பதிமூணில் வந்து பார்த்திங்கன்னா Japan ministry of health labour and welfare இந்த ஹெச்பிவி வைரஸ்க்கான வேக்சின்ஸை வந்து தடை பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா இந்த வேக்சின்ஸ் வந்து சேஃப்டியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சாமா, அதனால் அவங்க வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இந்த வேக்சின்ஸ் வந்து போடுறதுனால என்ன டிஸ்அட்வான்டேஜஸ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தேடினீங்க அப்படின்னா அதுக்கு என்ன சொல்லுதுன்னா soreness, swelling or redness at the injection site, dizzy sometime dizziness, fainting occurs after the shot, staying since fifteen minutes after the shot can lower the risk of fainting, headaches, nausea, vomiting, fatigue or weakness also may occur. இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. சரிங்களா? இப்போது இந்த கூகுளில் போடுறது இதெல்லாம் வச்சு நம்ம முடிவு பண்ணிக்கூடாது அப்படின்னு சொல்லிலாம் நிறையா டாக்டர்ஸ் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஆமாம், அது உண்மைதான். இருந்தாலும் நமக்கு சமூக வலைத்தளத்தில் வரக்கூடிய விஷயங்களை ஒரு கோர்வையாக நாம் எடுத்து படிக்கும்போது அந்த வியாதி எங்கேருந்து வருது, எதனால் வருது அப்படிங்கிற விளக்கத்தை உங்களுக்கு சொல்லியிருக்காங்க இல்லையா? இதை வச்சுக்கிட்டு நீங்கள் உங்கள்கிட்ட அருகில் இருக்கக்கூடிய மருத்துவரை அணுகி நீங்கள் என்ன பண்ணிக்கணும், உங்கள் உடம்பு தகுதிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் டெஸ்ட் எடுத்து அந்த டெஸ்ட் மூலமாக எப்படி உங்களுக்கு தேவையான உணவு பழக்க வழக்கம், வாழ்வியல் முறை, அதுக்கப்புறம் மருந்துகளை கேட்டு சரியான முறையில் உங்களை பாதுகாத்துக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு நன் நன்மையாக இருக்கும். கேட்டு உணர்ந்து செயல்படுங்க அப்படிங்கிற எடுத்தேன் கவுத்தன் பயந்துக்கிட்டு முதல்ல உங்கள் உடல் உடலில் பயம் வந்துருச்சு, உள்ளத்தில் பயம் வந்துருச்சு அப்படின்னாலேவும் ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆயிரும், எந்த வியாதியாக இருந்தாலும் பூதகரமாக மாறிடும். ஸோ அதனால் பயம் இல்லாமல் இருக்குங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
மருத்துவர்கள் உலகம் முழுக்க இருப்பாங்க. நல்ல மருத்துவர்களை நீங்கள் போய் பார்த்து யாருக்கெல்லாம் உங்களுக்கு தீர்வு வேணுமோ அவங்கக்கிட்ட கேட்டு உணர்ந்து மருத்துவரோட ஆலோசனையோடு செயல்படுங்க. பயப்படாதீங்க. வாட்ஸ்அப்பில் வரக்கூடிய செய்தியை பார்த்துக்கிட்டோம், மெசேஜை பார்த்தோம், எந்த விதமான பயமும் வேண்டாம். அப்படி பயந்தீங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டம். சரிங்களா? பயம்தான் முதல் எதிரி. அதனால் பயப்படாதீங்க. மேலும் இது சம்மந்தப்பட்ட இன்னும் தியரிட்டிக்கல் வீடியோவை, இந்த செர்விக்கல் கேன்சர் சம்மந்தமான விஷயத்தை நான் உங்களுக்கு விளக்கமாக மறுபடியும் இன்னொரு பதிவில் நல்லா தெளிவாக வெளிப்படுத்துகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளத்துடன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட பகிர்ந்துக்குங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.